அதிமுக பாஜக கூட கூட்டணி வச்சதுனால விரக்தியில அதிமுக இருந்து வெளியில வந்த ஒரு பெரும் புள்ளி இப்போ தாவேக்கால இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியால ஒரு பேச்சு போய்கிட்டு இருக்கு. சோ அந்த பெரும் புள்ளி யாரு என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். பாஜக கூட கள்ள கூட்டணியில திமுக இருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதாவது அமலாக்கத்துறையை வச்சு பிஜேபி திமுக அமைச்சர்கள் வீட்டுல ரைடு நடத்துறாங்க. டாஸ்மாக்ல ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கறத கண்டுபிடிச்சாங்க. போன வாரம் அமைச்சர் கே என் நேரு வீட்டுல ரைடு நடந்திருக்கு. அவரோட வீட்டுல இருந்தும் ஏகப்பட்ட ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதா சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி அமைச்சர் துரைமுருகன் வீட்டுல ரைடு நடத்தினாங்க. அவரோட வீட்டுல இருந்தும் நிறைய ஆதாரங்கள் சிக்கியிருக்கு. ஆனா பிஜேபி இதுவரைக்கும் எந்த அமைச்சர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கல. ஏன்னா ரைடு நடந்த அடுத்த நாளே சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் டெல்லிக்கு போயிட்டு வராங்க. அதாவது டெல்லிக்கு போயிட்டு பிஜேபி தலைவர்களை சந்திச்சு பேசிட்டு வராங்க. அதுக்கப்புறம் அந்த ரைடு சம்பந்தமா எந்த ஒரு நியூஸும் வெளியில வரதில்ல. சோ இப்படி பிஜேபி கூட கள்ள கூட்டணியில திமுக இருக்காங்க அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் இப்ப அதிமுக பாஜக கூட கூட்டணி வச்சிருக்காங்க. சோ தமிழ்நாட்டுல இருக்க ரெண்டு கட்சிகளுமே இப்ப பிஜேபி காலடியில விழுந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலைமையில அதிமுக பாஜக கூட்டணி மறுபடியும் சேர்ந்தாங்க அப்படின்னா நான் கட்சியை விட்டு வெளியில போயிருவேன் அப்படின்ட்டு அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேசியிருந்தாரு. சோ அவர் சொன்ன மாதிரியே இப்ப அதிமுக இருந்து வெளியில வந்திருக்காரு. சோ இவரை இப்ப மத்த கட்சிக்காரவங்க அவங்க கட்சி பக்கம் இழுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஜெயக்குமார் தமிழக வெற்றி கழகம் கட்சியில சேரறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. பாஜக திமுக ரெண்டு கட்சிகள்லயுமே கட்டாயமா இவரால சேர முடியாது. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா இவர் தளபதியோட கட்சியில தான் சேருவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஆனா தளபதி இவரை கட்சியில சேர்த்துக்குவாரா அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.